வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்தித்திருக்கின்றோம். தாயக பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மீதான அடாத்தான நடவடிக்கைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் தமிழர் தாயக பகுதியில் இருக்கக்கூடிய பல இடங்கள் அடாத்தாக அபகரிக்கப்படுகின்ற நிலைமை, அதே போன்று பௌத்தமயமாக்கல், சிங்களமயமாக்கல், சிங்கள குடியேற்றங்கள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இதிலும் குறிப்பாக தொல்பொருள் என்ற போர்வையில நிறைய விடயங்கள் அபகரிப்புகள், இல்லாட்டி தமிழர்களுடைய மரபுகள் அழிக்கப்படுகின்றவை, இவ்வாறான பல சம்பவங்கள் ஆங்காங்கே பதிவாகி கொண்டிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்ற இந்த பின்னணியில தான் ஜால் கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம் அமைப்பதற்கு நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டால் அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வதற்கு தயாராக இருப்பதாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவித்திருக்கின்றார். யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு சபையினுடைய தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இதன் போதுதான் இந்த முடிவானது எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணம் வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட கந்தரோட பகுதியில் அமைந்திருக்கிற தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான இடத்துல பௌத்த மக்கள் தொடர்ச்சியாக பார்வையிடுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். குறித்த பகுதியில் பிக்கு ஒருவர் காணி ஒன்றை கொள்ளளவு செய்து பௌத்த மத்திய நிலையம் ஒன்றை அமைப்பதற்கு முயற்சியில் ஈடுபடுகிறார். அதற்காக பொதுமக்களிடமிருந்து நிதி வசூலிப்பு செய்கின்ற ஒரு பெயர் பலகையும் அந்த இடத்துல வைக்கப்பட்டு இருக்குது. சட்டவிரோத கட்டிடத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதன் முதற்கட்டமாக அவருக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்குது. குறித்த பகுதியில் கட்டிட நிர்மாணத்தை நிறுத்துமாறு தன்னால் பிரச்சுரம் ஒட்டப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அங்கு வரும் மக்களுக்கு தமிழ் பௌத்தம் இருந்த வரலாற்றை, அத்தோடு இந்து மத சைவ மத வரலாற்றை மறைக்கும் முகமாக அங்கே வருகின்ற கருத்துக்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இது ஒரு தவறான செயல், இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்ற விடயத்தை அவர் சபை அமர்வில் சொல்லியிருக்கிறார். அந்த இடத்தில் தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான பகுதிகளில் வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றுக்கு அகழ்வாராய்ச்சியை செய்து வருகிறது. அருகில் இருக்கும் காணிகளில் இந்த அகழ்வாராய்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அண்மையில் தான் அறிந்த ஒரு விடயம் என்ற விடயத்தையும் ஆய்வுகளின் போது 3 அடி உயரமான ஒரு கிருஷ்ணர் சிலை அங்கே கிடைக்க பெற்றிருக்கின்றது என்ற விடயமும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனை மூடி மறைத்து குறித்த பகுதியில் ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் வேறு இடங்களில் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த பௌத்தமயமாக்கல் என்பது எங்களுடைய பிரதேசத்தில், அதாவது தையிட்டியை போல மீண்டும் கந்தரோடையிலும் தொல்பொருள் திணைக்களத்தின் அனுசரணையுடன் தற்போதைய அரசாங்கமும் பௌத்தமயமாக்கலை தமது பிரதேசத்தில் நடைமுறைப்படுத்த முனைகின்றது இல்லாட்டி நினைக்கின்றது என்ற விடயத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். இந்த நடவடிக்கைகளை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதற்கு எதிராக நீதிமன்ற வழக்குகளுக்கு நடவடிக்கைகளை செல்வதற்கும் தாங்கள் தயாராக இருப்பதாக அவர் சபை அமர்வில் சொல்லியிருந்த விடயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் பலரும் பலவிதமான கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். செம்மணியினுடைய புதைக்குழியாக இருக்கட்டும், சம்பூரில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல அகழ்வுகளை மேற்கொள்வதா இல்லையா அதனுடைய நகர்வுகளாக இருக்கட்டும், இப்ப பார்க்க போனால் தமிழ் மக்களுடைய இருப்புகள் கேள்விக்குறியாகின்ற இவ்வாறான அரசியல் அமைப்புகள் சார்ந்து பல கேள்விகளை முன்வைக்கின்ற பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனும் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது புதிய அரசியலமைப்பை இயற்றுவதற்குரிய முயற்சிகளை முன்னெடுத்திருப்பதாக தோன்றவில்லை என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். தமிழ் கட்சிகளுடைய தேசிய அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வே தமது கோரிக்கையாக இருந்தது. குறிப்பாக காணி, காவல்துறை மற்றும் நிதி அதிகாரங்களை கொண்ட அதிகார பகிர்வு வேண்டும் என்ற விடயம் அங்கு வலியுறுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையில் ஆட்சி முறைக்காக தாங்கள் காத்திருப்பதாகவும் அரசாங்கத்தோடு நாட்டுக்குள் இந்த அழகு முறையை கொண்டு வருவதற்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்குவதற்கும் தாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற விடயத்தை ஸ்ரீதரன் எம்பி சொல்லி இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. எனினும் இந்த அரசாங்கத்துக்குள் இன்னும் ஒரு ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அல்லது இங்குள்ள இனங்களை ஒன்றிணைக்கின்ற எண்ணங்கள் இன்னும் உருவாகவில்லை என்ற விடயத்தையும் அவர் சுட்டி காட்டியிருந்தார். இதையும் தாண்டி தற்பொழுது கடந்த காலங்களில் இருக்கக்கூடியவர்களுடைய பல வழக்குகள் மீள் பரிசீலனைக்கு எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதிலும் குறிப்பாக கோட்டா மஹிந்தனுடைய நகர்வுகள் என்பது அதிகளவில் ஒரு நகர்வுகளாக நோக்கி முன்னோக்கி கொண்டு செல்லுகின்ற நிலைப்பாடு இருக்கிறது. இது இவ்வாறு இருக்க கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பிரதேசங்களில் இருந்து கடத்தப்பட்ட 11 பேர் நிலக்கீழ் சித்திரவதை கூடத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சம நேரத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தமைக்கான நம்பகமான ஆதாரங்கள் காணப்படும் மற்றும் ஒரு நபர் காணாமல் போனமை தொடர்பிலான விசாரணைகளுக்கு அமைய குற்றவியல் விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் கடற்படை தளபதி எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். ஜூலை மாதம் 28ஆம் தேதி குற்றவியல் விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டு அவர் விளக்கமறியலில் நேற்றைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் தமித் நிசாந்த சிறிசோம உலகெதென்ன இவர் பொல்ககவெல நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதுதான் நேற்றைய தினம் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. 15 வருடங்களுக்கு முன்னர் அளவ பகுதியைச் சேர்ந்த ஒருவரை காணாமலாக்கிய வழக்கில் இலங்கை கடற்படையின் 24வது தளபதி அட்மிரல் தமித் நிசாந்த ஸ்ரீசோம உலுகேதென்ன ஜூலை 28ஆம் தேதி குற்றவியல் விசாரணை பிரிவினால் கைது செய்யப்பட்டிருந்தார். ஜூலை 22, 2010 அன்று காவல்துறையினால் கைது செய்யப்பட்டு சில நாட்களுக்கு பின்னர் காணாமல் போன கனேரலாலகே சாந்த சமரவீரவை வைத்திருந்ததாக நம்பப்படும் கடற்படை சித்திரவதை கூடம் அப்போதைய கடற்படை புலனாய்வு பிரிவின் தலைவர் நிசாந்தா ஒலுகேதென்னவின் கீழ் இயங்கியது. கடத்தலுக்கான 47 வயது நபர் ஒருவர் பல நாட்களுக்கு பின்னர் தடுப்பு மையத்திலிருந்து அனுப்பிய கடிதத்தின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் சொல்லுகிறார்கள். எனினும் இந்த தடுப்பு மையம் என்பது தொடர்பில் காவல்துறையினர் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை என்ற தகவல் வெளிவந்திருந்தாலும் காணாமல் போன சாந்த சமரவீர கடற்படையின் ரகசிய தடுப்பு முகாமான கன்சைட் நிலக்கீழ் தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதான கடந்த 2019ஆம் ஆண்டு உண்மை மற்றும் நீதிக்கான சர்வதேச செயல் திட்ட அறிக்கை ஒன்றின் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. 100 பக்கங்களுக்கு மேலான இந்த அறிக்கை முற்றாக பாராமுகம் காட்டும் இலங்கை கடற்படை என தலையிடப்பட்டுள்ளதோடு கொழும்பிலும் அதை சுற்றியும் கடத்தப்பட்டு பின்னர் கன்சைட் முகாமில் இருந்து காணாமல் போன 11 பேர் தொடர்பான காவல்துறை விசாரணை குறிப்புகள், நீதிமன்ற பதிவுகள் மற்றும் பிற ஆவணங்கள் உள்ளிட்ட ஆதாரங்களை ஆராய்ந்து தொகுக்கப்பட்டதாகும். சாந்த சமரவீர தன்னுடைய சிறையில் அடைக்கப்பட்டிருந்ததாக ஹன்சைட் முகாமில் சுமார் ஒரு வருடம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கடற்படை புலனாய்வு அதிகாரியான பஸ்நாயக்க முதலியன் சாலகி விஜயகாந்த் 2008 2009ஆம் ஆண்டு 11 பேர் கடத்தப்பட்டமை குறித்த விசாரணைகளை முன்னெடுத்த குற்றவியல் விசாரணை பிரிவிடம் தெரிவித்திருந்தார். இப்பாகமுவ பகுதியைச் சேர்ந்த பிரகேத் நிசாந்தல விதாராட்சியும் அவருடன் இருந்ததாக காவல்துறையினர் மேலும் வெளிப்படுத்தியிருந்தார்கள். 2009ஆம் ஆண்டு போர் முடிவடைந்ததிலிருந்து அட்மிரல் நிசாந்த உலதென்ன கடற்படை புலனாய்வு பிரிவு பணிப்பாளராக 3 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியதாக இலங்கை கடற்படை தெரிவித்திருக்கிறது. சாந்த சமர காணாமல் போனவை குறித்த முறைப்பாடின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் குற்றவியல் விசாரணை பிரிவு சமன்குமார் திசாநாயக்க என்ற பிரதம காவல்துறை பரிசோதகரை கைது செய்ததாக மூத்த காவல்துறை அதிகாரி 2023ஆம் ஆண்டு டிசம்பர் கொழும்பை தளமாக கொண்ட ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். எனினும் அந்த நேரத்தில் அந்த விசாரணைகளும் 11 பேர் கடத்தல் தொடர்பான விசாரணைகளும் இணைத்து மேற்கொள்ளப்படுமா என்பது தொடர்பில் தெளிவுபடுத்தவில்லை. காவல்துறையினர் கடத்தலில் ஈடுபட்டனர். மிரிகம காவல்துறையினரின் நிர்வாக பிரிவின் பொறுப்பதிகாரியாக இருந்த பிரதம காவல்துறை பரிசோதகர் சமன்குமார் திசாநாயக்க 2010ஆம் ஆண்டு அளவ காவல்துறை குற்றப்பிரிவின் பொறுப்பதிகாரியாக பணியாற்றிய போது சாந்த கனரலாகனே சாந்த சமரவீரவை கடத்தி சென்று சட்டவிரோதமாக தடுத்து வைத்த குற்றச்சாட்டின் பேரில் குற்றவியல் விசாரணை பிரிவினரால் 2023 டிசம்பரில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். அளவ காவல்துறை சார்ஜென்ட் RS Kumara மற்றும் கான்ஸ்டபிள் RDSP Rajapaksa ஆகியோர் இந்த குற்றச்சாட்டில் மே 4, 2024 அன்று கைது செய்யப்பட்டு பொல்ககவெல கனீதிவானால் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இதேவேளை கொழும்பிலிருந்து வருகின்ற தகவல்களுக்கு அமைய நவம்பர் 18, 2024 அன்று இது தொடர்பாக பெயர் குறிப்பிடவிடாத கடற்படை கேப்டன் ஒருவரும் குற்றவியல் விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. 2010 ஜூலை 22 அன்று அளவு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட தனது சகோதரர் காணாமல் போனவை குறித்து சாந்த சமரவீரவின் மூத்த சகோதரி லலிதா ஜெயசிங்க இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்திருந்தார். அவரை கண்டுபிடிக்கும் முயற்சிகள் தோல்வி அடைந்ததை தொடர்ந்து ஜூலை 25ஆம் தேதி சட்டத்தரணி சூலா சஞ்சீவ் அதிகாரியுடன் அளவ காவல் நிலையத்துக்கு சென்ற அவர் தனது சகோதரன் காவல்துறையினால் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதை கண்டார். மறுநாள் அவரை நீதிமன்றத்திற்கு கொண்டு வருவதாக காவல்துறையினர் கூறியிருந்த போதிலும் அது இடம்பெறவில்லை. பின்னர் தலையில ஏற்பட்ட வலி காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தமக்கு ஒரு செய்தி கிடைத்தது. பின்னர் தாங்கள் அங்கு சென்றபோது தனது சகோதரன் கழிப்பறையில் இருந்த ஜன்னல் மூலம் தப்பினார் என அவர்கள் கூறினார்கள். ஜூலை 28ஆம் தேதி அவர் காவல்துறை நிலையத்திலும் இருக்கவில்லை, நீதிமன்றத்திலும் நிறுத்தப்படவும் இல்லை. தனது தம்பி காணாமல் போனது தொடர்பாக ஜூலை 28, 2010 அன்று தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டை காவல்துறையினருக்கு சாதகமான முறையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரித்ததாக லலிதா ஜெயசிங்க 2018ஆம் ஆண்டு ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தார். ஆகவே இவ்வாறு பல நகர்வுகளை மையப்படுத்தி இந்த சம்பவம் சார்ந்த விளக்கம் என்பது நீதிமன்றத்தினுடைய நகர்வு என்பது செல்கின்ற பொழுது உண்மையில் ஜனநாயக போராட்டத்தின் மூலம் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ பதவி நீக்கம் செய்யப்பட்டதன் பின்னர் ஆட்சிக்கு வந்த 8வது நிர்வாக தலைவரும் ஆயுத படைகளின் தளபதியுமான ரணில் விக்ரமசிங்க தான் கற்ற கொழும்பு ராயல் கல்லூரியின் முன்னாள் மாணவரான அட்மிரல் தமித் நிசாந்த ஸ்ரீசோம உலுகதென்னவ 2023ஆம் ஆண்டு அக்டோபரில் கியூபா குடியரசின் இலங்கை தூதுவராக நியமித்திருந்தார். அட்மிரல் உலுகதென்ன கியூபாவுக்கான இலங்கை தூதுவராக தனது நற்சான்றிதழை பிப்ரவரி 13, 2024 அன்று ஹவானாவில் உள்ள புரட்சிகர அரண்மனையில் கியூபா குடியரசின் ஜனாதிபதியிடம் வழங்கியிருந்தார் என்று இவருடைய நகர்வு இவ்வாறு செல்லுகின்ற பொழுது தொடர்ச்சியாக பல ஊழல்கள் சார்ந்த இல்லாட்டி பல நாட்களாக பல வருடங்களாக நிலுவையில் இருந்த பல வழக்குகள் என்று நீதிமன்றத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இதனுடைய நகர்வுகள் இவ்வாறு இருக்க கோட்டாபய ராஜபக்ஷவும் தன்னுடைய வாக்குமூலத்தை வழங்குவதற்காக யாழ்ப்பாணத்துக்கு அவருடைய வழக்கு சார்ந்த ஒரு தாக்கல் செய்வதற்கான மனு சார்ந்தான நகர்வுகள் இருக்கின்றது. அப்ப கோட்டாபய ராஜபக்ஷ வழக்குக்காக யாழ்ப்பாணம் வரப்போகின்றாரா இல்லாட்டி யாழ்ப்பாணம் வருகின்றார் என்கின்ற மிகப்பெரிய கேள்விகளோடெல்லாம் பல நகர்வுகள் நீதிமன்றத்தை மையப்படுத்திய வழக்குகளோடு சம்பந்தப்பட்ட நகர்வுகள் இன்று நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.